கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஏயர்கோன் கலிக்காமர் நாயனார். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்டர் தொகை கூறுகிறது. சோழ நாட்டில் காவிரி வடகரை கீழ்ப்பாலில் உள்ள திருப்பெருமங்கலம் என்னும் பகுதியில் வேளாண்மையிற் சிறந்த இவர் சிவபக்தியிலும் சிவனடியார் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். கலிக்காமர் மானக்கஞ்சார் அவரது மகளை திருமணம் செய்தவர். ஏயர்கோன் கலிக்காமர் திருப்புன்கூர் பெருமானிற்கு பல திருப்பணிகளை புரிந்தார். நிதி மாவன திருநீறு கந்தார் கழல் என்று சிவபெருமானை துதியினார் பரவி தொழுது வாழ்ந்து வந்தார். அங்கனம் வாழும் நாளில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானை பரவையாரிடத்து தூதுவிட்ட செய்தியை கேள்வியுற்று, ஆண்டவனை ஏவுவனும் தொண்டனா, இது என்ன பாவம், இப்பெரும்பிழையினை கேட்ட பின்னரும் இரவாதிருக்கின்றேனே, பெண்ணாசை காரணமாக ஒருவன் ஏவினால் அவ்வேலையை செய்வதற்காக ஓர் இரவெல்லாம் தேரோடும் வீதியில் வருவது போவதாக திரிவதோ, நான்முகன் மால் ஆகிய தேவரெல்லாம் தொழும் தேவாதி தேவன் தூது செல்ல இசைந்தாலும் அவ்வாறு ஏவலாமா, இப்பாவச் செயலை செய்தவனை காண்பேனாயின் என்ன நிகழுமோ என்று பலவாறு எண்ணி மனம் முழுங்கினார். இதனை கேள்வியுற்று தம் பிழையினை உணர்ந்த வன்தொண்டர் ஆரூர் இறைவரை நாளும் போற்றி கலிக்காமரது கோபத்தை தீர்த்தருளும்படி வேண்டிக் கொண்டார். சிவபெருமான் அவ்விருவரையும் நண்பர்களாக்க திருவுளம் கொண்டார். ஏயர்கோன் கலிக்காமனார்க்கு சூலை நோயினை சிவபெருமான் ஏவினார். அச்சூலை ஏயர்கோனை வருத்திட்டு வருத்தம் தாங்காத சிவபெருமான் திருவடியை நினைத்து சூலை நீங்கும்படி வேண்டினார். அப்போது சிவபெருமான் அவர் முன் எழுந்தருளி, உன்னை வருத்தும் சூலை வன்தொண்டன் தீர்த்தாலன்றி தீராது என கூறினார். அது கேட்ட கலிக்காமர், வழி வழி அடியனான என் வருத்தத்தை வம்பனான அவ்வன்தொண்டனோ தீர்ப்பவன், அவன் தீர்க்க தீர்வதை காட்டிலும் என் நோய் என்னை வருத்துதலே நன்று என்றார். சிவபெருமான் வன் தொண்டர் முன் தோன்றி, இன்று நம் ஏவலாலே ஏயர்கோன் உற்ற சூலை நோயை நீ சென்று தீர்ப்பாய் என பணிந்தருளினார். நம்பி ஆரூராரும் பணிந்து விரைந்து தாம் சூலை நோய் மாற்ற வரும் செய்தியை ஏயர்கோனார்க்கு சொல்லி அனுப்பினார். அதனை கேட்ட கலிக்காமர், மற்றவன் வந்து நீக்குதன் முன்னமே என்னை நீங்கா பாதக சூலை தன் உற்ற இவ்வயிற்றினோடும் கிழிப்பேன் என்று உடைவாளால் கிழித்திட உயிரினோடும் சூலையும் தீர்ந்தது. கலிக்காமர் இரத்தல் கண்டு மனைவியார் உடன் உயிர் விடத் துணிந்தார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அண்மையில் வந்துவிட்டார் என்று சொல்ல வந்தவர்கள் சொல்ல கேட்டார். தம் கணவர் உயிர் துறந்த இச்செய்தியை மறைத்து நம்பியாரூராரை எதிர்கொள்ளும்படி சுற்றத்தார்களை ஏவினார். அவர்களும் நம்பியாரூராரை எதிர்கொண்டு அழைத்து வந்து ஆசனத்தில் இருத்தி வழிபட்டு போற்றினர். அவர்களது வழிபாட்டினை ஏற்ற சுந்தரர் கலிக்காமருடைய சூலை நோயை நீக்கி அவருடன் இருத்தற்கு மிக முயல்கின்றேன் என்றார். அப்பொழுது கலிக்காமரது மனைவியார் ஏவலால் வீட்டிலுள்ள பணியாளர்கள் வணங்கி நின்று, சுவாமி, அவருக்கு தீங்கேதும் இல்லை, உள்ளே பள்ளி கொள்கிறார் என்றனர். அது கேட்ட வன்றொண்டர், தீங்கேதுமில்லை என்றீர்கள், ஆயினும் என் மனம் தெளிவு பெறவில்லை, ஆதலால் அவரை நான் விரைந்து காணுதல் வேண்டும் என்றார். அது கேட்டு அவர்கள் கலிகாமரை காட்டினார். கலிகாமர் குடல் சரிந்து உயிர் மாண்டு கிடத்தலை கண்ட சுந்தரர், நிகழ்ந்தது நன்று, யானும் இவர் போல் இறந்து அழிவேன் என்று குற்றுடை வாளை பற்றினார். அப்பொழுது இறைவன் அருளால் கலிக்காமர் உயிர் பெற்றெழுந்து கேளீரே யாக்கி கெட்டேன் என்று சுந்தரர் கையிலுள்ள வாளை பிடித்து கொள்ள ஆரூரர் விழுந்து வணங்கினார். கலிகாமரும் வாளை விட்டெறிந்து நம்பி ஆரூரர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். இருவரும் எழுந்து ஒருவரை ஒருவர் அன்பினால் தழுவி பிரியாத நண்பராகி திருப்புன்கூர் பெருமான் திருவடிகளை வணங்கி போற்றினார். நம்பி ஆரூரார் உடன் சென்று திருவாரூர் பெருமானை வழிபட்டு அங்கு தங்கிய ஏயர்கோன் கலிக்காமர் ஆரூரர் இசைவு பெற்று தம்முடைய ஊருக்கு திரும்பினார். அங்கு தமக்கேற்ற திருத்தொண்டுகள் பலபுரிந்து சிவபெருமான் திருவடி நிழலை சேர்ந்து இன்புற்றார். அவரது குருபூசை நாள் ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.